சுனாமியே வந்தாலும் சுண்டு கூட அசைக்க மாட்டான் போல ரோஹித் இவன் அடிக்கிறதுக்கு சரியான சந்தர்ப்பம் பல வருஷத்துக்கான பயலாம நிறைவேத்துடா அச்சுக்கு பால் தேவையில்லை இது ரொம்ப மரியாதை எல்லாம் இருக்கு காலை தூக்கி கதகளி ஆடிட வேண்டியதான் ஆஹா காலை தூக்குறதும் கண்ணை முடிக்கிறோம் காத்திருந்தாவது காலை உடிக்காம விட மாட்டான் ஐயா டைலாக்கை மாத்தி பேசி எஸ்கேப்டா ரோஹித்து ய்ய டைம் ஆச்சுட்டா கணேசர் வெயிட் பண்றாரு சீக்கிரமா என்னங்க என்னங்க கொஞ்சம் இல்லுங்க நமசா எங்க இருக்காரு மேலே இருக்காரு நம்சோய் சார் வணக்கம் நம்சிங் சார் வாங்க எப்படி வாங்க மேலே வாங்க மேலே வாங்க பார்த்து வாங்கப்பா ஏய் நல்ல சொல்ல

வர முடியாத ஒண்ணு போடா போய் சாணி உடைச்சுட்டான ஒரு பயிலையும் காணும் எவனோ ஒரு கேன போய் வரான்டா ரோஹித்து ஏ மச்சாம் எவனோ ஒரு பிரதர் என் ஏன் படுத்து ரோட்டில் படுத்திருக்கீங்க வீட்டில் படுக்க இடம் இல்லையா நோ பிரதர் ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ரெஸ்ட் எடுத்தா சரியா போயிருமோன்னு படுத்துட்டேன் ஏன் பிரதர் யாரையாவது ஹெல்ப் கூப்பிட்டுருக்கலாம்ல நீங்களா பண்ணா ஹெல்ப் நானா கேட்டா பிச்சை பிச்சை கேட்டு பழக்கம் இல்லை பிரதர் ஏ இப்போ பிச்சை வேணுமா வேண்டாமா நோ பிரதர் ஐம் எம் பெர்ஃபெக்ட்லி ஆல் ரைட் ஐ ஸ்டாண்ட் மை வான் லெக் கூட விழுந்தாலும் குட்டிகரணம் போட்டு எந்திரிப்போம்ல ஒரு நிமிஷம் ம் இப்போ பாருங்க நான் எப்படி எந்திரிக்கிறேன்னு வேணுண்டவா ஐயோ பிரதர் ஹெல்ப் மே சாரி பாஸ் எனக்கு பிச்சர்லாம் போட்டு பழக்கம் இல்லை சந்தர்ப்பம் கிடச்சா ஷானி கூட சங்கு திரும்ப போல தெரியுது அப்பா போட்டு ரோட்டில் விழுந்து கிடக்கிறதே இனிக்கு வேலையை அப்பளோ சிஸ்டர் அவ்வா என்ன ஹெல்ப் மி சிஸ்டர் அப்பா அய்யோ கையை கூட ஸ்ட்ராங் லேடி தண்ணி அடிப்பீங்களோ சா பைப்பு தண்ணி அடிப்பீங்களான்னு ம் சண்டாளே சாணியில தள்ளி சப்பாணியாக்கிட்டானேய்யா பைப்பு கொஞ்சம் தூக்கி வச்சிருந்தா இப்போ வசதியா வந்துருேன் ஏண்டா அது கோயில் பைப்பு வேற ஐயோ சாணி சார் மாட்டு சாணியா நான் மனுஷன் சாணியோன்னு நினைச்சேன் பாத்தீங்களா சிஸ்டர் மாட்டுக்குள்ள மரியாதை கூட மனுஷனுக்கு இல்ல சிஸ்டர் ஒரு நிமிஷம் ம்

அப்படி திரும்பி நிக்கிற அம்மனுக்கு அந்த ஊர்ல கன்னி பிடி உடம்புற ஒட்டு துணி கூட இல்லாம அந்த பூசாரி தலைமையில கன்னி பிடிச்சு பண்ணணும் எதுக்கு நீ கண்ட கண்ட இடத்துல வண்டியை நிறுத்துற என்னாச்சு வீரா டயர் பஞ்சர் ஆயிடுச்சு சார் அம்மா வண்டில ஏத்துறதை ஏத்துனா கரெக்டா இருக்கும் கண்டறதை ஏத்துனா இப்படி தான் ஆகும் இல்ல சொல்றேன் சார் அப்பயே சொன்னேன் ஆடி கார் எடுத்துட்டு வந்தா ஆடாம போயிருக்கலாம்னு கேட்டீங்களா இப்ப இந்த வண்டியை எடுத்துட்டு வந்து டயர் பத்து ஆகி நிக்குது ஆடி கார் நினைச்சேன் ஸ்டெப்னி இருக்குல்ல ஸ்டெப்னியா மாத்தி எடுத்துட்டு வந்துட்டேன் இல்ல மறந்து வச்சுட்டு வந்தேன் சொன்னமா சார் எதைத்தான் உருப்படியா செஞ்சிருக்கேன் இதை செய்யறதுக்கு இப்போ என்ன பண்ண போற

என்ன சார் நூறுபா கொடுக்குறீங்க யோ இதுவே அந்த அம்மாக்கு தெரியாம கொடுக்குறேன் தெரிஞ்சா இதையும் பிடிக்கிட்டு அனுப்பிச்சு போ போயா போய் ஆபத்து போடணும் என்ன சொல்ல போய் என்ன நடு பார்த்தா போற அவசரத்துக்கு போயிட்டு இருக்கும் போது மாதிரி கடமுடானு வேட்டு போடுறது கக்கூஸ் போற இடத்துல கடமுடானு சத்தம் கேட்காமட்டா கேக்கும் இந்த போனாலும் விட மாட்டான் போல யாரா இருக்கான் இங்க வந்து மாட்டிக்கிட்டமோ ஓ வந்து ச ச ச ஹே ஹரா விட்ட அமணம் ஆக்கிற போல அது ஊங்கவேல சறியாத விடு என்ன ரோஹத் பார்த்ததும் பதங்கற பயமா இருக்காது இருக்காத பட்டவனுக்கு தானே தெரியும் எங்க பட்டீங்க யார்கிட்ட பட்டிங்க வேற யாருக்கு கிட்ட எல்லாம் உங்க கிட்ட தான் அது எப்படி எனக்கு தெரியாம கனவுல சார் தூங்கி ரொம்ப நாள் ஆச்சு படுத்துறீங்க ஏய் என்னடா யோசிக்கிற இங்க வந்ததுல இருந்து எல்லாமே தப்பு தப்பா நடக்குது எனக்கு என்ன அந்த இடத்துல காலே வைக்க மாட்டேன் சந்தேகப்படுறியா இப்ப பாரு நான் அம்மனமா இருக்கிறது உங்களுக்கு தமாஷா இருக்கா சரி எப்படி இருக்க துணி மணிலாம் நல்லா இருக்கா கோச் வேட்டை கொழித்து வேட்டியில் போட ஆரம்பிச்சுட்டேன் ஐயா இன்னும் எத்தனை பேரும் அம்மனமா பார்க்க போறான்னு தெரியலையே ம் என்ன பேச்சைய காணும் ரோஹித்து எதுக்கும் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க விளம்பரம் விடமாட்டேன்டா உன்னை என் காதலிய பார்க்க மாட்டேன் என் உயிரை கொடுத்தாவது என் காதலி மானத்தை காப்பாத்தியே தீருவேன் இது அந்த காளியாத்தா மேல இவனை திட்டுனா பச்சை மரம் பட்டுன்னு ஒருவேளை இவனுக்கும் காளியாத்தாவுக்கும் கனெக்ஷன் இருக்குமோ ரெண்டாவது ஆபத்துக்காங்கப்பா சீக்கிரம் வாங்கப்பா வாங்க

என் பிறந்தாய் மகனே என் பிறந்தாயோ இல்லை ஒரு காரி என்று ஏங்கியோர் பலர் இருக்க இங்கு வந்து என் பிறந்தாய் செல்ல

என்னது உசுரோட இருக்கும்போதே ஆவி மாதிரிதான் சுத்துறேன் இதுல செத்து வேற ஆவியா தெரியணுமா இருங்க மேடம் வரேன் கண்ணு பத்திரமாயிடுறா ஐயா வேலையை முடிச்சிட்டு வந்துடுறேன் இந்த பாரு அஞ்சோ நூறு உனக்கு செலவு பண்றேன் எங்கேயும் தாரு தரோம் ஓடிடாதே ஐயோ நீ ஐயோ

எனக்கு ஒரு சூப்பர் ஐடியா தோடுது முதல் ஐடியா சொல்லு அது சூப்பரா டூப்பரா நான் சொல்றேன் அது ஒண்ணு இல்ல மேடம் இங்க இருந்து இப்படி போனவங்க திருப்பி இப்படி வரணும் அது வரைக்கும் நம்ம இங்கே வெயிட் பண்ணா வரும்போது அவங்க நம்மள பிக்கப் அப் பண்ணி போயிருவாங்க ஐயா காட்டுக்குள்ள துப்பாதிங்க காட்டறமா முட்டோம் இப்போ நான் தான் உன முட்டி அடிக்க போறேன் இத பார் நான் சொல்ற ஐடியாவை நீ ஃபாலோ பண்ணு ஓகே எப்படி அவங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த மலையை தாண்டி போயிருப்பாங்க நம்ம கொஞ்சம் ஸ்பீடா போறோம்னா கண்டிப்பா அவங்கள புடிச்சிரலாம் சோ வெயிட் பண்ணவேனா வா வேகமா போலாம் வேகமா போறதா நடக்கறதே கோண வாய் கொட்டாய் விட்ட மாதிரி நடந்துக்கிட்டு இருக்க இதுல வேகமா வேற போணுமாம்ல ஐயோ எவ்வளவு தூரம் போணுமோ தெரியல இதெல்லாம் வேற புறப்பட்டுச்சா மேடம் மேடம் ஐயோ என்ன திருப்பி ஏறணும் போல இருக்கு ஒரு பாட்டில் தண்ணி இந்த அம்மாவே குடிச்சுக்கிட்ட பின்னாடி நினைக்க கூட மாட்டேங்குது மேடம் வழி கடைச்சிருச்சு என்ன உளர்ற அங்க பாருங்க அதோ குத்துக்கல்ல மாதிரி உட்காந்துருக்கேன்

இருக்க நம்பிக்கையோட இருக்க என்னால முடியல காலேஜ் ஜாயிண்ட் எல்லாம்